இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி அருகே வில்லூர் கிராமத்தில் தகாத உறவில் இருந்த இரண்டாவது மனைவி தகாத உறவிற்கு இடையூறாக இருந்த கணவனை கள்ளக்காதலனை வைத்து கொலை செய்திருக்கக்கூடிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மதுரை மாவட்டம் திருமங்கலம் தொகுதிக்கு உட்பட்ட கள்ளிக்குடி அருகே வில்லூரை சேர்ந்தவர் குருநாதன் என்பவர். இவருக்கு வயது 55. இவர் பால் விற்பனை செய்து பிழைப்பு நடத்தி வருகிறார். இவருக்கு திருமணமாகி மகன் மற்றும் மகள் இருந்து வரக்கூடிய நிலைமையில் இரண்டாவதாக மகாலட்சுமி என்பவரை திருமணம் செய்து அவருடன் ஒன்றாக வாழ்ந்து வருகிறார். இந்த நிலைமையில்தான் கடந்த மாதம் 27ஆம் தேதி இரவு வீட்டில் தனியாக தூங்கிக் கொண்டிருந்த குருநாதன் அதிகாலை பிணமாக இறந்து கிடந்தார். குருநாதன் உயிரிழந்தது தொடர்பாக அக்கம் பக்கத்தினர் தகவல் அளிக்கவே அவருடைய முதல் மனைவியின் மகன் ராமருக்கு தன்னுடைய தந்தையின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறி வில்லூர் காவல் நிலையத்தில் இது பற்றி புகார் அளித்தார். அந்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் குருநாதனுடைய உடலை பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து உடற்கூறு ஆய்வில் உயிரிழந்த குருநாதன் கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டிருப்பதாக முடிவுகள் வெளியாகியிருந்தது. சந்தேகமடைந்த போலீசார் இரண்டாவது மனைவி மகாலட்சுமியை அழைத்து விசாரித்தனர். விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. தனக்கும் தன்னுடைய வீட்டின் அருகே உள்ள கள்ளக்காதலன் சுப்பிரமணியன் என்பவருக்கும் நீண்ட நாளாக தொடர்பு இருந்ததாகவும், எங்களை அடிக்கடி குருநாதன் கண்டித்ததாகவும், ஒரு கட்டத்தில் விரக்தியடைந்த குருநாதன் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு என்னுடைய கள்ளக்காதலனுடன் தன்னை அனுப்பி வைத்ததாகவும், இருந்தாலும் சுப்பிரமணியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக நான் மீண்டும் வந்து என்னுடைய கணவர் குருநாதனுடன் சேர்ந்து வாழ்ந்து வந்ததாகவும் தெரிவித்தார். அதேபோல கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு என்னுடைய கள்ளக்காதலனுடன் நான் தனிமையில் இருந்ததை என்னுடைய கணவர் பார்த்து கண்டித்த நிலைமையில் அவரை கொலை செய்ய சுப்பிரமணியுடன் சேர்ந்து திட்டம் தீட்டியதாகவும், கொலை செய்யும் முன்பு நான் கோவை சென்று விட்டதாகவும், 27ஆம் தேதி இரவு தனியாக படுத்திருந்த என்னுடைய கணவர் குருநாதனை சுப்பிரமணி கழுத்தை நெரித்து கொலை செய்ததாகவும் போலீசாருடைய விசாரணையில் கூறியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து தலைமறைவாக இருந்த கள்ளக்காதலன் சுப்பிரமணியை நேற்று மாலையில் கைது செய்த போலீசார் 2 பேரையும் பேரையூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி மதுரை மத்திய சிறையில் அடைத்தனர். கள்ளக்காதலனுடன் சேர்ந்து வாழ மனைவியை வழி அனுப்பிய கணவர் மீண்டும் கணவருடன் சேர்ந்து வாழ்ந்து 2 தினங்களுக்கு முன்பு கள்ளக்காதலனுடன் சேர்ந்து கொலை செய்த சம்பவம் மதுரை அருகே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.